குட்டீஸ், குட் மார்னிங் தங்க குட்டீஸ். இந்த வின்டர் நம்மளுக்கு ஒரு சூப்பர்வான வின்டராக இருக்குப்பா. அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னோட இந்த பூக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது. அழகுனா அப்படி ஒரு அழகு, அழகுல மயங்குறதுன்னா இதானான்னு கேட்குற மாதிரியான அப்படி ஒரு அழகு. இது வந்து பார்த்திங்கன்னா லோலிட்டா. லோலிட்டா நேற்று ஐடி சொல்லாமலே சொல்லிட்டேனோ வீடியோ அப்படின்னு நோட்டீஸ். அதுக்கப்புறமா தான் எனக்கு மெசேஜ் வச்சாங்க, சிஸ்டர் இது என்ன ஐடி என்ன ஐடின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி அது வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு ஒரு பியூட்டி காமிச்சிருந்தேன், அது வந்து பச்சை பிங்க். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தங்க குட்டி லோலிட்டா, என்னோடய ஃபேவரட் ஒன்று இந்த லோலிட்டா வந்து அப்படி பிடிக்கும் எனக்கு. இது இவங்க எப்படி இருக்காங்க பாருங்கள். ஐயோ இது அழகி. இது ஆக்சுவலி நான் தோட்டத்துக்கு வரவே இல்லைல்ல, நான் சொல்கிறேன்ல, வந்திருந்தேன்னா நேற்றுக்கெல்லாம் அழகாக இதோட இதை பார்த்துருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா new one is that red A அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி ரெட் பாக்கெட் வந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான், பட் நடுவில் அது அழகை வரும். இது வந்து ரெட் ஹைப்ரிட் மாதிரியே இருக்கும், பட்டு ஐயோ பார்க்க முடியல. ரெட் பாக்கெட் வந்து நம்மளுக்கு இன்னும் பூக்கல கிட்டத்தட்ட. ஆமாம், அது அதோட அழகும் சூப்பராக இருக்கும். இது பாருங்களேன் என்ன க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இசட் ரெட் ஏ. ஆக்சுவலி தங்கங்களா இங்கே உள்ள பிக்மெண்டேஷன்லாம் அந்த வெயிலுக்கு போயிடுச்சு. ஓகே, அதை இதாக பூத்துருக்கும் போது பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். இது எனக்கு தெரிஞ்சு ப்ளாய்டேங்கோட இந்த பெட்டல்ஸோட அந்த இது வந்து எப்படி தெரியுமா இருக்குது, டெக்ஸ்சர் வந்து ப்ளாய் ப்ரேயில் தான் தின்னாக ஒரு மாதிரி இந்த மாதிரி இருக்கும். ரெட் ஹைப்ரிட் இல்லை, ரெட் நம்மளோட ரெட் ஜாய் தான் ரெட் ஹைப்ரிட் இருக்குல்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா அந்த பெட்டல்ஸ் வந்து திக்காக ஒரு மாதிரி இருக்கும். வேறு லெவல் இல்லை அழகு. இது செகண்ட் டே தேர்ட் டே எப்படி இருக்குது பாருங்களேன். வெரி வெரி எக்ஸாட்டிக் வெரைட்டிஸ் எல்லாமே நான் இந்த தோட்டத்தில் வச்சுட்டு எனக்கு எப்போ போகுதுன்னு ஒரு மொட்டு கட்டியிருக்குது, என்னன்னு கூட தெரியல, இருங்க பார்ப்போம். அதுவும் லோலிட்டா தான் நினைக்கிறேன். ஹேப்ராந்தஸ் உருகுவே பிங்க் அப்படின்னு ஒரு வெரைட்டிங்க. அங்கே பாருங்கள், இதெல்லாமே அவங்க தான். ஆக்சுவலி சேஞ்ச் பண்ணணும், இது நல்லா ட்ரை ஆகிடுச்சு, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டு பாட் எல்லாமே சேஞ்ச் பண்ணணும். இது என்னங்க இது, அம்மு அஞ்சு தலை நாகம் படம் இருக்குங்களா அந்த மாதிரி இருக்குது. What is திஸ்ஸுங்க, சப்பையாக இருக்குது மூஞ்சி சொல்கிற மாதிரி. What is திஸ்ஸுமா?
பாம்புமா?
பாம்பு தாம்மா, பட் என்ன பாம்புமா அது? தே தலையெல்லாம் இப்படி இருக்கு. ஜூம் பண்ணா ஜூமு ஜூமு அழகா இருக்குமா. எங்க ஜூம் பண்ணா ஆடுது. ஏ வா உள்ள வா. அம்மா, என்னம்மா தலை இப்படி இருக்கு, படம் எடுத்துக்கிட்டே போதா?
அங்கே போய் ரிலீஸ் பண்ணிடும்.
அத்தியே படத்தையா?
ம்,
சூப்பர் ஹிட் தானோ?
சூப்பர் டூப்பர் ஹிட், 1000 கோடி வசூல்.
ஏசப்பா, இது இது பண்ணுப்பா அத்தி. ஏங்க தொட்டோன்னு இப்படி சுருண்டுருச்சுங்க. இங்கே பாருங்க பாருங்க, தொட்டோன்னு சுருண்டுருச்சு.
தொட்டோன்னு சுருண்டுருச்சு. இந்த மழை நேரத்தில் கை வைக்கும்போது பார்த்து வைக்கணும்ப்பா. இது வந்து ஒரு டேபிள் ரோஸ் வெரைட்டிங்க. குட்டி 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 குட்டியாக பூக்கும். குட்டி குட்டியாக பூக்கிறதே தெரியாது, அந்த மாதிரி உள்ள ஒரு வெரைட்டிங்க இது. சரி, அப்படியே கொஞ்சம் இந்த வீடியோவும் இன்றைக்கி பார்த்துடலாங்க. அடினியம் கொஞ்சம் இது பண்ணுவோம். அடினியம் லவ்வர்ஸ் எல்லாம் தவிச்சு போய் கிடக்குறோம் நாங்கள். ஒரு வீடியோ போடுங்களேன், கண்ணுக்கு குளிர்ச்சியாக. நீங்கள் இந்த போட்டுடலாம் இருங்க. இந்த செடியில் பாருங்கள், இது ஒன்று ரோஸ் தான் தோற்று போயிடும் போலங்க, அப்படி இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று. இந்த செடியே இவ்வளோ பெருசு தான், ரைட்டா? அதில் இங்கே ஒரு பூ, அங்கே ஒரு பூ, மண்டை மேலே கொண்ட முளைச்ச மாதிரி ரெண்டுலேயும் ஒரு ஒரு பூ வந்திருக்குறாங்க பாருங்கள். சேம் வெரைட்டி இங்கே ஒன்று இருக்குது பாருங்களேன். ரோஸ் மாதிரி இருக்கு. இந்த வெரைட்டி இந்த வருஷம் நிறைய கொடுப்போம்னு நினைக்கிறேங்க. இந்த பாருங்க, அடுத்து இங்கே ஒன்று. பா, what a beauty, சூப்பராக இருக்குதுங்க. இதுவுமே ஒரு பியூட்டிஃபுல் அழகி தான். இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி வந்துட்டு உள்ளே மட்டும் அப்படியே சாண்டல், அந்த பக்கம் ஒரு பீட்ரூட் கலர். சேம் இது இங்கே இருக்குது பாருங்கள். இது மாதிரி ஒரு 4-5 இருக்குதுப்பா. அதில் இவங்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காங்க பாருங்களேன், செம்மையாக இருக்காங்கல்ல. ஐ காஃபி தானே, சூப்பராக இருக்கு போ. அப்புறம் நம்மளோட ரூபி லவ், இது பேர்லாம் மறந்து போச்சு. பர்பிள் பியோனிக்ஸா ஏதோ ஒரு பேர், இது பேர். வாவ், நம்மளோட ப்ளம்முங்க, செம்ம அழகுங்க இது. ஏஞ்சலா பாருங்க, வேற லெவல், வேற லெவல். ஏஞ்சல் விங், ஏஞ்சலால ஏஞ்சல் விங். இங்கே பாருங்க, ஃபுல்லாக அப்படியே மெரூன் மாதிரி வந்துட்டு இப்படி கலர் சேஞ்ச் ஆகி இப்படி கலர் சேஞ்ச் ஆகுது. எப்படி இருக்குது பாருங்களேன், அழகு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரோஸ் மாதிரிங்க. இந்த பக்கம் இப்படி ரெட்டாக இப்படி இருக்கும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், லைட்டாக எப்படி இப்படி பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்களேன், அழகாக இருக்குல்ல. இது வந்து பார்த்திங்கன்னா பர்சியான் கேட், அழகு வெரைட்டி. சிங்கிள் பெட்டலில் அழகிங்க இது. பாருங்களேன், என்ன அழகாக இருக்குல்ல. Wow, so sweet. ஐயோ, என்ன அழகாக இருக்குது பாருங்க. வா, சே, வேற லெவல், அப்படியே ரோஸ் மாதிரி இருக்குப்பா. அதே சோ ஸ்வீட் வரிசையில் இவங்களும் ஒருத்தவங்க. பா பா பா, நிறைய பேருக்கு லாஸ்ட் இயர் கொடுத்தேன் அது. நிறைய பேருக்குனா நிறைய பேர் கொடுத்தேன் நான். இது அழகுங்க, ஆனால் செம்ம அழகு இது, சூப்பருங்க இது. ச்சே, செம்ம அழகுல. இதே மாதிரி முன்னாடி ஒன்று காமிச்சேன் தானே. இது சிங்கிள் பெட்டல்லே பியூட்டிஃபுல் ஒன் ஜோக்கருங்க. ஜோக்கர் உண்மையிலே அவ்வளோ அழகு. இதில் எனக்கு 4 மதர் பிளான்ட் இருக்குது. மழை தண்ணியே வடிஞ்சு இது பண்ணி விட்றாங்க, எடுத்து விட்றாங்க அந்த சவுண்டு. இது பாருங்கள் ஜோக்கர். இதில் ஒரு 4 மதர் பிளான்ட் இருக்குது. இந்த அழகிய பாருங்கள், டைகர் வேறு லெவலில். இது நம்மளோட seed grown beauty, seed grown beauty, seed grown beauty பாருங்கள், செம்மையாக இருக்காங்க. அதை நான் ஹார்ட் ப்ரூன் பண்ணி விட்டேன். அது பாருங்கள் இப்போ எப்படி வந்திருக்குன்னு. நான் அடிக்கடி சொல்லுவேன் தெரியுமா, ரோஸு தோத்துருங்க அந்த மாதிரி அடினியம் அழகு அப்படின்னு. நீங்கள் பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஷோ, வேறு லெவல்ப்பா. ஒரே இதில் 3 பூ பா, சான்ஸே இல்லை. அழகு, அப்படி ஒரு அழகு. நடுவில் இருக்கிறது டார்க்காக, அந்த பக்கம் இருக்கிறது லைட்டாக. அங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி வச்சு காமிக்கலாம் அந்த அழகை. வேறு லெவல் அழகு போங்க, செம்மையாக இருக்குது பா.
சேம் வெரைட்டிங்க பாருங்கங்க, எவ்வளோ சூப்பராக கொத்து கொத்தா 4 பூத்து இருக்குதுங்க. வா, இந்த வெரைட்டி நெக்ஸ்ட் இயர் வந்து சூப்பர் ஹிட்டுன்னு நினைக்கிறேன் நான். வேறு லெவல் ஹிட் ஆக போகுது. ஐயோ பார்த்துக்கோங்க என்ன அழகுன்னு சொல்லிட்டு 4 கொத்தா பெருசாக ஒரு ரோஸ் இருந்தால் அப்படி இருக்கும், அப்படி இருக்குதுங்க. வேறு லெவல் பியூட்டி. இது பாருங்களேன் எப்படி இருக்காங்கல்ல அந்த வெரைட்டி, அழகாக இருக்காங்க. இதே மாதிரி எல்லோ நிறைய இருந்துச்சுங்க, நான் தான் எடுக்கல. இதே மாதிரி எல்லோ தான் ஒரு 10 பூத்துருக்குது. எப்பா சாமி இந்த தோட்டத்துக்கு வந்தோம்ப்பா, இது என்னப்பா அது இப்படி? ஏங்க இதில் சீட்ஸ் கடந்தா ஐயோ என்னை வேறு திட்டுவார் இவர், இந்த சீட்லாம் எடுத்தா
பாரு, இப்போ அடுத்த மழைக்கு இன்னும் முளைக்க ஆரம்பிச்சிரு கீழே ஃபுல்லாக.
அப்படியே பிடுங்கி போட்டுருவார். இதுதான் செய்வார். நான் ஆசைக்கு ஒரு தடவை பார்த்துக்கிறேங்க. என் ஸ்கூலுக்கே போன ஞாபகம் வந்துருச்சுங்க. என்னை கொண்டு திரும்ப ஸ்கூலில் சேர்த்து விடுங்க. அம்மா
மிஸ் சொல்லுங்க மிஸ்.
மிஸ் சொல்லுங்க மிஸ். அழகாக இருக்குது. ஸ்கூலுக்கு போகிறப்ப இது தலையிலலாம் வச்சுட்டு போயிருக்கோம் தெரியும்ல, பண்ணு மாதிரி கட்டி கலர் கலராக. I love you பூ, இதுக்கு பேர் I love you பூ. அடுக்குங்க, இதுவும் இந்த கலரும் அடுக்குதாங்க, சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்களேன். ஐயோ ஸ்கூல் ஞாபகம் தான் வருது அப்படியே இதை பார்த்தா. பாருங்க எப்படி காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்க. பாருங்க கீழே வரைக்கும் அப்படியே இந்த ஜெவந்தி பூலாம் இருக்கும்ல அந்த மாதிரி இருக்குங்க. இந்த அழகியே பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்காங்களா? Wow, super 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 super. Wow, இவங்க கூட செம்மையாக இருக்காங்களே, செம்மையாக இருக்காங்களே. லில்லி இதெல்லாமே சீட் க்ரோன் லில்லிங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்குது பாருங்கள் ஒவ்வொரு சீட் க்ரோனும். 3 தொட்டியில் இருக்குது. சீட் போட்டு வச்சு நம்ம இது பண்ணது 3 தொட்டியில் இருக்குது. இங்கே ஒன்று. இவங்களுக்கெல்லாம் ஒரு பேர் வைக்கணும், பேர் வச்சு இது பண்ணணும். பட் எனக்கு என்ன ஆசைன்னா, ஏய் இது என்னடா அது கலர்ஃபுல் மாதிரி பூத்துருக்குது, கலர்ஃபுல்னு ஒரு வெரைட்டி இருக்குல்ல அந்த மாதிரி இருக்குது. பட் அது இல்லை. அப்பா 3 4 5 தொட்டியில் இருக்குங்க சீட் போட்டால் தான். இந்த வருஷம் இருக்க சீடெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதுவும் இந்த மாதிரி என்ன வரப்போதோ தெரியல எனக்கே. வச்சு வச்சு இதை பாருங்களேங்க. அப்பா அடி இந்த பெட்டல்ஸ் எல்லாம் இதெல்லாமே என்ன தெரியுமா, டைம் இந்த வருஷம் இல்லாததுனால நான் என்ன பண்ணிட்டேன்னா let them grow அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சீடு போட்டது வந்தது கொண்டதெல்லாம் இது எல்லாத்தையுமே நான் கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணேன். வாவ் சூப்பராக இருக்குது. அந்த இதில் வந்தது தாங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே மொத்தமாக பூத்துருக்குது. ஒன்று ஒன்றுக்கும் ஒரு இது வைக்கணுங்க, செப்பரேட் பண்ண முடியாது இந்த வருஷம். நான் என்ன நினச்சிருக்கேன்னா லில்லி தானே கடை ஒரே இதுக்குள்ளே கடந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இது என்னது ஃபர்ஸ்ட் லவ் இதில் இருந்து சீடு வந்தது இப்படி வந்திருக்குது அப்படி தான் நினைக்கிறேன். எங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் லவ் தொட்டி அதுலேருந்து சீட்ஸு. அடாடாடாடாடா இது என்னது? இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் லவ் சீடை பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஃபர்ஸ்ட் லவ் சீடு, ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் லவ் இந்த பக்கம் இருக்குது. ஆனால் இதில் இங்கே பாருங்க, ஓப்பன் பண்ணனா இப்போ என்னால் பிரிக்கவே முடியாது, பாட்டை உடச்சி தான் எடுக்கணும் போல், அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க இந்த தொட்டி. இதுலேயும் அதே தான்ப்பா வந்திருக்குது. இங்கே பாருங்க, அடாடாடாடா இங்கே பாருங்களேன், ரோசியா மாதிரியே இருக்குல்ல இது. என்னன்னு இதெல்லாம் அப்படி மிக்ஸ் ஆகி வந்திருக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை.
சான் கர்லஸ் பாருங்கள், சான் கர்லஸ் அவ்வளோ அழகாக பூத்துருக்குது, செம்ம அழகு. ஃபஸ்ட் லவ் சீட்ஸை இதுக்குள்ளே போட்டு விட்டுறலாம். இந்த மாதிரி அதுக்குள்ளே வெடித்து வெடித்து கிடந்து இது பண்ணி தான் இப்போ வளர்ந்து வந்திருக்குது. இதெல்லாம் தொட்டி அதுவே உடைக்கும் போது தாங்க பிரிக்கணும். என்னென்ன கலர்னு இது பண்ணுறது? இது ரோசியெல்லாம் கிடையாது, ஃபஸ்ட் லவ் இன்னொரு ஏதோ ஹைப்ரிட் இதாக இருக்குதுன்னு நினைக்கிறேன், எனக்கு என்னமோ தோணுது. இங்கே பாருங்களேன், ஏன்னா அழகாக இருக்குல்ல இது வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 3 இதில் ஒரே மாதிரி வந்திருக்குது. இதே மாதிரி தான் அந்த ஃபஸ்ட் லவ் தொட்டிலையும் வந்திருக்குது. இங்கே பாருங்கள், சம்திங் டிஃப்ரெண்ட், சூப்பராக இருக்கே. டேபிள் ரோஸ் கேட்குறீங்கல்ல, எவ்வளோ பூஞ்சோலையாக வீடியோ எடுத்து எப்படியெல்லாம் படம் காட்டின இடம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தொட்டி ஃபுல்லாக செடி இருக்குது. பட் இந்த சீசனுக்கு நான் இதை காப்பாற்றி வச்சாதான் கம்மிங் சீசனுக்கு உங்களுக்கு நான் சேலுக்கு தர முடியும். ஜம்போ வெரைட்டிஸ்லாம் பாருங்கள், அதனால் சேலுக்கு கொடுக்கல. இதோட அழகை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படியா நான் கொடுப்பேன் தமிழச்சி GARDEN? சொல்லுங்கள், தமிழச்சி GARDEN செடி கொடுத்தா எப்படி இருக்கும்? இதை கொடுக்கலாமாப்பா? இதில் மாவு பூச்சி கிடையாது. அதெல்லாம் இந்த பூத்திருந்த இது பஞ்சு மாதிரி இப்படி தான் இருக்குது. அதுதான் ஒழிய இது மாவு பூச்சின்னு நினச்சிக்கிறாதீங்க. எதுலேயுமே இதில் மாவு பூச்சியே சுத்தமாக கிடையாது தங்கங்களா. அந்த பூத்து முடிச்சு அந்த இதில் வந்து பஞ்சு மாதிரி இங்கே இப்படி வந்திருக்குதுல்ல, அந்த இதுதான் இது எல்லாமே. ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒன்றை வச்சு நான் வந்து கண்டிப்பாக சேல் கொடுக்க மாட்டேன். எனக்கே தண்டு ஹெல்த்தியாக வரும். சிறுத்துருச்சு பாருங்கள். சில பேர் கேட்குறாங்க, சிஸ்டர் டேபிள் ரோஸ் வாங்கி வைக்கிறப்ப செம்மையாக இருந்துச்சு சிஸ்டர், நல்லா பூத்துச்சு, நல்லா வந்துச்சு, இலையெல்லாம் சுருண்டு சுருண்டுக்கிட்டு இருக்கு சிஸ்டர், அப்படியே நறுங்கி போயிருக்கு. இதை தானையா நான் சொல்கிறேன், இது டேபிள் ரோஸ்க்கான காலம் கிடையாது, அதுக்குன்னு ஒரு சீசன் வரும். நம்மக்கிட்ட வேலைக்கு வந்த ஒரு பொண்ணே சொன்னது என்னென்னா, மேடம் டேபிள் ரோஸு மழையில தானே மேடம் சூப்பராக வரும்னு. இல்லைப்பா, மழை அதுக்கு பிடிக்காதுப்பா, மழை அதுக்கு இல்லைப்பா, இதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நல்லா வச்சு வச்சு வளர்த்து எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன்னு சொன்னால் அந்த பொண்ணு சொன்னது, நான் கூட மழை நல்லது, மழைக்கு தானே சூப்பராக வரும், இந்த மேடம் என்ன டேபிள் ரோஸ் வராது வராதுங்கிறாங்கன்னு சொல்லி கேட்டுச்சு. அப்புறம் பார்த்துட்டு, ஆமாம் மேடம் நீங்கள் சொன்ன மாதிரியே இருக்குது, என்ன டேபிள் ரோஸ்க்கு வெயில் தான் வேணுமா? கண்டிப்பாக வெயில். அடினியம், rainlily, இது எல்லாமே ஒரே கிளைமேட்டில் வரக்கூடியதுப்பா. வெயில் காலத்தில் சும்மா அப்படியே தலை விரித்து ஆடுறாங்க, மழை காலத்தில் ஒரு மாதிரி அப்படியே சுருங்கிடுறாங்க. ஈவன் ரெயின் லில்லிக்கு கூட டூ மச் ஆஃப் ரெயின் வந்து ஆகாது, பூக்காது. நீங்கள் வேணால் பார்த்தீங்கன்னா அதுக்கும் 5 to 6 hours வெயில் வரும்போது தான் எழுதி தாரேன் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி சொல்கிறேன். இந்த வருஷம் மார்ச் ஏப்ரல் மேலே தமிழச்சி கார்டனோட பூ பூத்துருக்க வீடியோஸ் ரெயின் லில்லிஸ் நான் போடுவேன் பாருங்கள். ரெய்னி சீசனில் நீங்கள் பார்த்த ரெயின் லில்லி டூரை விட அந்த சீசனில் நான் பண்ணுற டூர் வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா இப்போ எனர்ஜியை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு லைட்டாக ஒரு மழை வரும் பாருங்கள், கோடை மழை, அப்போ தான் அப்படி சூப்பராக பூப்பாங்க. ஸோ டேபிள் ரோஸோட நிலமை இதுதான், பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், கருகி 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 எப்படி இருக்குன்னு. இதில் போய் சேலுக்கு கொடுங்க, திட்டுறீங்க, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அப்புறம் என்னத்துக்கு வீடியோலாம் போட்டிருக்கீங்கன்னு. ஏன் இஷ்டம், நான் வீடியோ போடுவேன், இது என் சேனல், நான் எப்பயோ வீடியோ போட்டது நல்லதுக்கு காலம் இல்லைங்கிற மாதிரி. அவ்வளோ வீடியோ போட்டிருக்கீங்க, அதில் இங்கிலீஷில் வேறு இங்கிலீஷில் பேசிட்டா நான் உடனே வந்து இது பண்ணிடணுமா? எனக்கு விருப்பம் இருக்கணும் முதல்ல கொடுக்கறதுக்கு. முதல்ல செடி ஹெல்த்தியாக இருக்கணும். அதை பார்த்துட்டு வாங்குறதுக்கு ஆயிரக்கணக்கில் இருக்காங்க. அவங்களுக்கு நான் கொடுத்துட்டு போகிறேன். இந்த திட்டுறவங்க யாராவது வந்து செடி கொடுக்கலன்னு திட்டுங்க வச்சுக்கிறேன். இவ்வளோ வச்சுட்டு நான் என்ன கொடுக்கக்கூடாதுன்னு எனக்கு என்ன ஆசையாக? கொடுத்ததுக்கப்புறம் வாங்குற திட்டுக்கு கொடுக்காமே வாங்கிட்டு போயிடலான்னு தான் நான் கொடுக்கறதில்ல. கொடுத்ததுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, என்ன இப்படி இருக்கு சொல்லக்கூடாதா அப்படிம்பாங்க. சொல்கிறப்பெல்லாம் காதில் கேட்காது. பாருங்கப்பா, நீங்களே பாருங்கப்பா, இங்கே பாருங்கப்பா எப்படி இருக்குன்னு பாருங்கப்பா. ஃபுல்லாக வந்துருங்க. அது இதுக்கான சீசன் இல்லைப்பா. சீசன் மாதிரி தான் திக்கி திணறி ஏதோ 1-2 வெயிலில் வந்து பூத்துட்டு கிடக்குது பாவம். பாருங்கள், இப்படியா இருந்துச்சு நம்ம தோட்டம். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். புல்லை பாருங்கள், 10 நாள் தான் ஆகுது புல் எடுத்து. திரும்ப இந்த கோரை புல் எடுக்கணும், இதை எடுக்கணும், எல்லாமே இருக்குது. என்னோட இதெல்லாம் என்ன தெரியுமா, இந்த சீசனுக்கு இப்போ இந்த மழைக்கு இதுக்கு இந்த இப்போ வின்டரில் இன்னும் மோசமாக இருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக பூஞ்சோலையாக இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். வின்டரில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மோசமாவாங்க. மார்ச் வரணும், மார்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடுவாங்க. அப்போதைக்கு எனக்கு இத்தினோண்டு தண்டு தொட்டியில் ஒட்டிகிட்டு இருந்தால் கூட போதும்னு தான் இப்போ நான் காப்பாற்றி வச்சுருக்கேன் இந்த கலர்ஸை. ஸோ கண்டிப்பாக அப்போதைக்கு நம்மளுக்கு எல்லாருக்குமே சேல் கொடுப்போம். அதே மாதிரி இது ஒன்றும் பாரம்பரிய இது பரம்பரை பரம்பரையாக அப்படியே வைக்கக்கூடிய செடி கிடையாது டேபிள் ரோசஸ். இந்த வருஷம் வாங்கி போயிடுச்சு அப்படின்னா அடுத்த வருஷம் திரும்ப வாங்குற மாதிரி தான் இருக்கும். அதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். Okay, happy gardening.